வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் வினை செயல் வகை அந்த அதிகாரத்தில் முதல் குறள். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. அதாவது செயல் செய்யணும் அப்படின்னு வந்தாச்சு, அந்த செயலை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லணும். இந்த முதல் குறளை எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம். சூழ்ச்சி அப்படிங்கிற இங்கே வருகின்ற வார்த்தை ஆலோசனை அல்லது ஆராய்ச்சி அப்படின்ற பொருளில் வந்து வருது. சரிங்களா? ஒரு காரியத்தை வந்து செய்து முடி செய்வதற்கு முன்பு இந்த காரியத்தை எப்படி எப்படியெல்லாம் செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தீர ஆலோசிக்கணும், ஆராயணும். அது நம்ம வந்து நமக்கு அந்த துறையில் வந்து நல்ல அறிவு இருந்தால் நாமளே வந்து திட்டமிடலாம். அப்படி நமக்கு அந்த துறையில் வந்து அவ்வளோ வந்து அறிவு வந்து இல்லை அப்படின்னா அந்த துறையில் வந்து இன்னும் மேலும் மேலும் திறமை உடையவர்களுடைய அறிவை நாம் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் எப்படி ஆகினும் அந்த திட்டம், அந்த செயல் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை, திட்டங்களை மிகச்சரியாக திட்டமிடவர். சரிங்களா? அப்படி திட்டமிட்டு ஒரு செயல் வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்க. அதை தான் சொல்கிறார் முதல் இதில். இது சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல். அப்படி ஆலோசிக்கிறோம் இல்லையா, அந்த ஆலோசனையுடைய முடிவு என்னவா இருக்கணும்? துணிவு எய்தல். இந்த செயலை செய்தால் நான் கட்டாயம் வெற்றி பெறுவேன் அப்படின்ற தைரியம் நமக்கு வரணும். அதில் இன்னொரு விஷயமும் ஒழிஞ்சிருக்கு. என்ன? அந்த தைரியம் வர அளவுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் இல்லையா? ஏன்னா ஒரு திட்டம் வந்து வகுத்து வச்சுருப்போம், அதில் ஏதாவது ஒரு பிழை இருக்கும், அதனால் அதை வந்து இது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு இன்னொரு திட்டம் போடுவோம். அப்படி எப்படி ஒரு திட்டம் அமைந்தால் அது வெற்றியை தருமோ அப்படி ஒரு திட்டம் வரும் வரைக்கும் அந்த ஆராய்ச்சியை கைவிடக்கூடாது. அப்படி அந்த ஆராய்ச்சியின் முடிவு வெற்றி அப்படின்ற தைரியம் வந்துடுச்சுன்னா அடுத்து என்ன பண்ணணும்? அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. அத்துணிவு அப்படிங்கிறது அந்த வெற்றியை தரக்கூடிய செயல் அப்படின்னு இங்கே பொருள். இங்கே துணிவு அப்படின்றது தைரியம் அப்படின்ற பொருளில் வரல. இது வந்து அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய செயல் அல்லது வெற்றியை கொடுக்கக்கூடிய செயல் அப்படின்னு வர்றதுனால இந்த துணிவு வந்து ஆகுபெயர். ஒரு ஒரு சொல் வேறொன்றுக்கு ஆகி வருவதால் ஆகுபெயர். சரியா? அப்போது அந்த செயல் தாழ்ச்சியில் தங்குதல் தீது அப்படின்னா கால தாமதம் செய்து அந்த இடத்த வந்து காலத்தை வந்து நீட்டிக்கிறது குற்றமுடையதாய் அமையும். இந்த செயலை இப்படி இப்படியெல்லாம் செய்யணும் திட்டமிட்டாச்சு, அந்த திட்டம் வந்து நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு அந்த தைரியமும் வந்தாச்சு. வந்த உடனே என்ன பண்ணணும்? அடுத்த நிமிஷம் அந்த காரியத்தை செஞ்சிடணும். அப்படி காலத்தை நீட்டினால் என்ன பிழை வரும் அப்படின்னா, ஒன்று, நமக்கு அந்த அமைந்திருக்க நல்ல காலம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த காலம் வந்து தவறி போயிடும்.
ஏன்னா நம்ம வந்து உப்பு விற்க போனாக்கா வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்களா, அப்போது நம்ம உப்பு விற்க போனோம் அப்படின்னா அதற்கேற்ற அந்த காலம் வந்து நமக்கு வந்து சரியாக இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி நாம் கா தாமதம் பண்ணினோம்னா அந்த காலம் வந்து தப்பி போயிடும் ஒன்று. இன்னொன்று, நாம் பண்ணுற மாதிரி அதே காரியத்தை இன்னொருத்தர் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவர்கள் அந்த காலத்தை வந்து பயன்படுத்தி கொண்டார்கள், அவர்கள் அந்த தொழிலில் முந்தி விடுவார்கள் இல்லையா? அப்போ நமக்கு போட்டியாளர்களுக்கு நாமளே வந்து வழிவகுத்து கொடுத்த மாதிரி அமைஞ்சிரும். ஆக இந்த கால தாமதம் வந்து நமக்கு ரெண்டு வகையில் வந்து நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் ஒரு செயல் எனக்கு வெற்றியை தரும் அப்படின்ற தைரியம் வர அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சியின் முடிவு வந்து கண்டிப்பாக வெற்றின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கூட கால தாமதமின்றி அதை துவங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய கருத்து. நம்ம இது வந்து வீட்டுக்கும் பொருள்னாக்கா அரசாங்கத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு இல்லை, வீட்டிற்கும் பொருந்தும். காலத்தை தப்ப தவற விடக்கூடாது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.